அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன பதிவில் வந்து மஹ்ரஜுடைய உச்சரிப்புகள், மஹ்ரஜ்னா என்னென்னா அலிஃப் பா தாசா இருக்கு இல்லையா? ஸோ அதாவது அரபிக் எழுத்துக்கள், அரபிக் ஆல்ஃபபெட்ஸை வந்து நம்ம எப்படி உச்சரிக்கணும், எப்படி நம்ம வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம போன பதிவில் வந்து நம்ம கிளியராக வீடியோ போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் சென்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா அரபி எழுத்துக்களுக்கு மேலே போடக்கூடிய குறியீடுகள். ஓகேவா? அந்த குறியீடுகளுக்கு நம்ம என்ன அரபிக்கில் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரக்கத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஹரக்கத்தில் வந்து 7 விதமான வகைகள் இருக்குது. அதாவது எத்தனை இருக்குது? 7 விதமான டைப்ஸ் இருக்குது. அப்போ அந்த 7 விதத்தில் நம்ம இன்றைக்கி முதல் விதத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னா முதல் டைப்பு, ஃபஸ்ட் டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ பார்க்க போகிற லெசன் என்னென்னா பாடம் 3. ஓகேங்களா? ஸோ இந்த 3க்கு கீழே ஒரு ஒரு லெசனுக்கு கீழேயும் அதுக்கான ஒரு டெஃபினிஷன் மாதிரி இங்கே தமிழில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். அரபி எழுத்துக்களுக்கு மேல் இடப்படும் இந்த மாதிரி ஒரு ஸ்லாண்டிங்காக சின்னதாக ஒரு லைன் போட்டிருக்காங்கல்ல கோடு, இந்த குறிக்கு அரபியில் என்ன சொல்லுவாங்களாம்? ஃபத்தஹ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ஃப இத் ஹ இத்து. ஸோ இதை நான் அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இது எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றது. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் தமிழில். இப்படி தான் நம்ம வந்து உச்சரிப்பு செய்யணும். இந்த குறி போட்டிருந்துச்சு, ஒரு லெட்டருக்கு மேலே இந்த மாதிரி ஒரு குறி இருந்துச்சு, சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி அதை சொல்லணுமா? ஃபத்தஹா அப்படின்னு சொல்லணும். உருதுல தான் வந்து இது என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜபர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு கன்ஃபியூஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம ஜபர் ஜேர் பேஷ் தானே படித்தோம், இப்போ என்ன இது ஃபத்தஹான்லாம் படிக்கணுமே, இது என்ன? ஸோ அப்போ ஜபர் ஜேர் வந்து படிக்கக்கூடாதா அப்படின்லாம் சில பேர் வந்து டவுட் கேட்க தான் செய்கிறீங்க. ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்க, இதுலேயே உங்களுக்கு டெஃபினேஷன் புரிஞ்சிருக்கும். இப்போ ஃபத்தஹா அப்படின்றது அரபியில் நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அரபியில் ஃபத்தஹான்னு சொல்லணும், உருதுல தான் என்ன வரும்னு சொல்கிறாங்க, ஜபர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, ஏன் உருது சொல்லக்கூடாதா, ஏன் அரபி தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான கேள்விக்கான ஆன்சரும் உங்ககிட்டயே இருக்குது. நம்ம குர்ஆன் அப்படின்றது எந்த லாங்குவேஜில் இருக்குது? எந்த லாங்குவேஜில் இருக்குது நீங்களே சொல்லுங்கள். அரபி லாங்குவேஜில் தானே இருக்குது. ஸோ அப்போ அதனால் நம்ம என்ன படிக்கிறோம்? ஸோ அரபிலேயே நம்ம வந்து இந்த ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக்க போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து உருது ஜபர்சே சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டோம்னா, ஸோ நம்ம அரபி லாங்குவேஜ், அரபியில் இருக்கக்கூடிய இந்த குர்ஆனுடைய வார்த்தைகளை நம்ம அரபியை கொண்டே நம்ம வந்து கற்றுப்போம், தெரிஞ்சுப்போம். அதுதான் வந்து என்னவாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ நீங்கள் எப்போவுமே நோட், அதே மாதிரி குர்ஆன் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நோட் போட்டு வச்சுக்கோங்க. நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எழுதும்போது இந்த மாதிரி ஒரு அலிஃப் அப்படின்னு போட்டுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு சிம்பிள் போட்டுக்கோங்க. ஸோ இதை போட்டுட்டு ஈக்குவல் டு அந்த மாதிரி போட்டு ஜபர் ஈக்குவல் டு ஃபத்ஹா அப்படின்னு நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னுமே கிளியராக புரியும்.
ஓகேவா? நான் ஜபர் ஜேர் பேஷ் அப்படின்னு படித்தவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ திடீர்னு வந்து நீங்கள் ஃபத்தஹான்னு சொல்லுங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆக தானே செய்யும் எல்லாருக்குமே. அதனால் நீங்கள் எழுதும் போது என்ன பண்ணுறீங்க, ஜபர் ஈக்குவல் டு ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ இதை நம்ம எப்படி படிக்கணும், எப்படி உச்சரிப்பு கொடுக்கணும் அப்படின்றத பாருங்கள். அதுக்கும் இங்கேயே கீழே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ எப்படி படிக்கிறோம், அலிஃப், இந்த லெட்டர் வந்து அலிஃப் அப்படின்னு நம்ம தனியாக படிச்சிருக்கோம். அப்போ அலிஃப் ஃபத்தஹா அ அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஓகேவா? அதாவது ஃபத்தஹாவுடைய உச்சரிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா அ அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம இங்கிலீஷில் வந்து கிராமர்லாம் படிச்சிருப்போம் இல்லையா, அதாவது வவ்வல் சவுண்டு, ஒரு வார்த்தையை சொல்லும் போது வவ்வல் சவுண்டு வரும். இப்போ ஆப்பிள் அப்படின்னா ஏ சவுண்டு. ஸோ அந்த மாதிரி ஏ இ ஐ ஓ யூ இந்த மாதிரி வவ்வல்ஸ் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ அரபிக்லேயும் நம்ம என்ன படிக்கிறோம், ஸோ இந்த மாதிரி வவ்வல்ஸ் மாதிரி வச்சு படிக்க போகிறோம், வவ்வல் சவுண்டு மாதிரி. ஓகேவா? ஸோ அப்போ ஃபத்தஹா அப்படின்னா என்ன சவுண்டில் வருது, ஆ சவுண்டில் வரும். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதே மாதிரி குர்ஆன் ஓதுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம என்ன சொல்லணும், பிஸ்மில்லான்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அல்லாஹ் தன்னோட குர்ஆனில், ஓகேவா, அல்லாஹ் தன்னோட திருமறையில் சூரத்துன் நஹ்ல், அதாவது 16வது சூறால 98வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், நபியே நீங்கள் குர்ஆனை ஓதுவீராயின், நீங்கள் குர்ஆனை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன சொல்லுங்கள், விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே தன்னோட திருமறையில் சொல்கிறான். அப்போ அதன் காரணமாக நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு முறையும் குர்ஆன் ஓதுவதற்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லணும், அஊது அஊது அப்படின்னா என்னது, நான் பாதுகாவல் தேடுகிறேன். பில்லாஹி அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின ஷைத்வான் ஷைத்தானிடம் இருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அதுக்கப்புறம் ரஜீம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன சொல்லுவோம், விரட்டப்பட்டவன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் விரட்டப்பட்டவன், தூரமாக்கப்பட்டவன் அப்படின்ற பொருள் சொல்லுவாங்க. அப்போ நம்ம இதை எங்கே சொல்கிறோம், விரட்டப்பட்ட ஷைத்தானிடம் இருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். ஒவ்வொரு முறை குர்ஆன் ஓதுறதுக்கு முன்னாடியும் இந்த அஊது பில்லா சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நம்ம என்ன சொல்கிறோம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதை வந்து பஸ்மலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிஸ்மில்லா அப்படின்றது என்னென்னா அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறது. பிஸ்மி அப்படின்னாலே அதில் இஸ்மு அப்படின்ற ஒரு பெயர் சொல் அடங்கியிருக்கு. சரிங்களா? அப்போ அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். என்னென்ன பெயர் இருக்குது? அல்லாஹ்விற்கு 99 பெயர்கள் இருக்குது. அந்த 99 பெயர்களை யார் வந்து மனனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு ஹதீஸ் அறிவிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இன்ஷால்லா போக போக நம்மளோட பதிவில் அந்த 99 பெயர்களும் குர்ஆனில் அந்த 99 பெயர்களும் எந்தெந்த இடத்துல வருது அப்படின்றத பற்றியும் நம்ம இன்ஷால்லா வீடியோ பதிவு போடுவோம். ஸோ இதையும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ண போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அடுத்ததான் நம்ம என்ன சொல்கிறோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். இதில் இப்போ பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம என்ன சொல்கிறோம்? 99 பெயர்களில் முதல் இரண்டு சிறப்பு வாய்ந்த பெயர்களை சொல்லி நம்ம குர்ஆன் ஓத ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ன பெயர்? அர் ரஹ்மான். அர் ரஹ்மான் அப்படின்னா என்னது? அளவற்ற அருளாளன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது அர் ரஹீம் அப்படின்னா நிகரற்ற அன்புடையோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இரண்டு சிறப்பு வாய்ந்த பெயர்களை கொண்டு நம்ம என்ன பண்ணுறோம்? குர்ஆன் ஓதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். வாங்க இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகும். ஸோ இன்ஷால்லா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் சொல்ல சொல்ல ஒரு ஒரு லெட்டரை சொல்ல சொல்ல நீங்களும் என்ன பண்ணுங்கள், என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும். ஓகே, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடம் 3, பயிற்சி 1. அலிஃப் ஃபத்ஹா அ, பா ஃபத்ஹா ப, தா ஃபத்ஹா த, சா ஃபத்ஹா ச, ஜீம் ஃபத்ஹா ஜ, ஹா ஃபத்ஹா ஹ, ஹா ஃபத்ஹா ஹ, தால் ஃபத்ஹா த, ஜால் ஃபத்ஹா ஜ, ரா ஃபத்ஹா ர, ஜா ஃபத்ஹா ஜ, சீன் ஃபத்ஹா ச, ஷீன் ஃபத்ஹா ஷ, சாத் ஃபத்ஹா ஸ, ضاد ஃபத்ஹா த, துவா ஃபத்ஹா த்வ, துவா ஃபத்ஹா த, ஐன் ஃபத்ஹா அ, ஐன் ஃபத்ஹா க, ஃபா ஃபத்ஹா ஃப, காஃப் ஃபத்ஹா க, காஃப் ஃபத்ஹா க, லாம் ஃபத்ஹா ல, மீம் ஃபத்ஹா ம, நூன் ஃபத்ஹா ந, ஹா ஃபத்ஹா ஹ, வாவ் ஃபத்ஹா வ, யா ஃபத்ஹா ய, ஹம்சா ஃபத்ஹா அ. நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, ஹம்சாவும் அலிஃபும் ஒன்று தான், பெயர்கள் தான் வேறு வேறையே தவிர மற்றபடி அதனுடைய உச்சரிப்பு ப்ரொனன்சியேஷன் சவுண்டு வந்து ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் அலிஃப் ஃபத்தஹா ஆ தான் சொல்கிறோம், அதே மாதிரி தான் ஹம்சா ஃபத்தஹா ஆ தான் சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பயிற்சி 1 வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். நீங்களும் கூட சேர்ந்து சொல்லியிருப்பீங்க அப்படின்றத நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அப்போ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே வந்து அந்த உச்சரிப்பு எப்படி அப்படின்றத நம்ம வீடியோ பதிவு போட்டிருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உச்சரிக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கீழே வந்து இந்த பயிற்சி 2 காமிக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த பயிற்சி 2 வந்து உங்களுக்கான ப்ராக்டிஸ் தான். இதில் வந்து ஆர்டர் வைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதையும் பார்த்துட்டு இதுக்கு கீழே இருக்கிறத நான் ஓத போகிறது கிடையாது, நீங்கள் ஓதி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கரெக்டாக சொல்ல போகிறீங்க.
ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் நான் கரெக்டாக கற்றுக்கிட்டேன், எனக்கு கரெக்டாக லெட்டர்ஸ் புரிஞ்சிச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏதாவது புரியல, எனக்கு பர்டிகுலராக இந்த லெட்டரை மட்டும் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னாலும் நான் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த பேஜை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த பேஜை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஓதி பாருங்கள் வீட்டில். சரிங்களா? ஸோ மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நான் சொன்ன ப்ரொனன்சியேஷன்லேயும் நீங்கள் ஓதலாம். அதாவது எப்படி அலிஃப் ஃபத்தஹா அ ப ஃபத்தஹா ப அப்படின்னு சொல்லியும் ஓதலாம். அப்படி இல்லை எனக்கு ஃபத்தஹான்றது நல்ல மனப்பாடமாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன ஓதலாம்? வெறுமனையாக அ ப த ச ஜ ஹ ஹ த அப்படின்னு ஓதலாம். சரிங்களா? ஸோ உங்களோட இதுதான். பட் ஆனால் வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், அரபி எழுத்துக்களுக்கு மேலே போடக்கூடிய இந்த மாதிரி சின்ன கோடுக்கு வந்து என்ன பெயர் சொல்கிறாங்க? ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த லாங்குவேஜில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபிக் லாங்குவேஜில் இருக்குது. ஸோ உங்ககிட்ட யாராவது கேட்டாலும் இனிமேல் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ஃபத்தஹா அப்படின்றது நம்ம அரபி லாங்குவேஜில் படிக்கிறோம். அரபி லாங்குவேஜ் ஏன் படிக்கணும் அப்படின்னா நம்முடைய அல்லாஹ்வுடைய திருமறையான குர்ஆன் அப்படின்றது அரபி மொழியில தான் இறக்கி அருளப்பட்டிருக்கு. அதனால் நம்ம அரபி மொழியை கற்றுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஓகே. ஸோ இதுக்கான ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடம் 4. இந்த பாடம் 4ல் வந்து இப்போ நம்ம படித்தது எல்லாமே வந்து தனித்தனி லெட்டராக இருந்துச்சு. அதாவது அலிஃப் தனி, பா தனி, சா தனி அந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா? இப்போ என்ன பாடம் 4ல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 3 எழுத்துக்களை வந்து ஒன்றா கொடுத்து ஒரு வார்த்தையாக நீங்கள் எப்படி படிப்பீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வாங்க படிக்கலாமா? ஓகே. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடம் 4 பயிற்சி 1. ஓகேவா? ஸோ இதில் நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா வாவ் ஃபத்தஹா வ, ரா ஃபத்தஹா ர, தால் ஃபத்தஹா த. ஓகேவா? இப்போ நம்ம தனியாக படிச்சிட்டோம். அப்போ இப்போ நீங்கள் சேர்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். வ ர த வ ர த அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஓகேங்களா? ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க. அடுத்தது பாருங்கள். அ ஜ க அ ஜ க, த ர ச த ர ச, ர த அ ர த அ, ர ஜ க ர ஜ க, ஜ ர க ஜ ர க, த ர அ த ர அ, அ ர ம அ ர ம, வ ஜ ந வ ஜ ந, வ ஜ ர வ ஜ ர, ஜ ர அ ஜ ர அ, த அ ப த அ ப. ஓகேவா? புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஸோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லெசன் முடிஞ்சதுக்கப்புறமும் நமக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒரு 5 பயிற்சிகள் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து எதில் பார்த்துருக்கோம்? பயிற்சி 1 நம்ம வந்து பார்த்துட்டோம். அதே மாதிரி இப்போ பயிற்சி 2ம் அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் என்னென்ன டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்துக்கள் வந்து இப்போ நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஸோ இப்போ அலிஃப்லேருந்து ஹம்சா வரைக்கும் எப்படி அந்த லெட்டர்ஸ் இருக்கும், அதனுடைய ஷேப் எப்படி இருக்கும்னு நமக்கு வந்து தெரியும். ஆனால் அது தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது தான் அந்தந்த லெட்டர் அந்தந்த ஷேப்பில் இருக்கும். ஒரு எழுத்து இன்னொரு எழுத்துக்களோடு சேரும்போது சில எழுத்துக்கள் என்னவாகும், மாற்றம் அடையும். அப்படின்றதுக்கு உதாரணமாக இந்த பயிற்சி 2ல் சில எழுத்துக்களை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, புரியலையா? சரி வாங்க பாடம்குள்ளே போவோம். அப்புறமா கண்டிப்பாக இன்ஷால்லா புரியும் பாருங்கள். ஓகே, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். அலிஃப் ஃபதஹா அ, ஹ ஃபதஹா ஹ, ஜால் ஃபதஹா த அப்படின்னு சொல்கிறோம். அ ஹ த அஹ த அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேவா? அடுத்தது பாருங்களேன், இது என்ன இப்படி போட்டிருக்காங்க, இது என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா? ஸோ இதுவும் இதே வார்த்தை தான், இப்படியே தான் படிக்கணும். அ ஹ த அஹ த அப்படி தான் படிக்கணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு எழுத்து தனிப்பட்ட முறையில் வரும்போது, அதாவது ஹ அப்படின்றது தனிப்பட்ட முறையில் வரும்போது இந்த மாதிரி இருந்துச்சு. அதுவே ஒரு எழுத்தோடு சேரும்போது ஹ அப்படின்றது இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். ஓகேவா? நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வளைவு மாதிரி ஷேப் மாதிரி போட்டு மேலே ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. ஹாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஷேப் போட்டு மேலே தானே ஒரு புள்ளி கொடுத்துருப்பாங்க, ஹ தானே சொல்லுவோம். அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஷேப் போட்டு மேலே புள்ளி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஹ அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து என்னவா இருக்குது, த, அதே தான். ஸோ இது கொஞ்சம் இப்படி போட்டு கொடுத்துருக்காங்க, புள்ளி வச்சுருக்காங்க, த அப்படி தான். அப்போ இதையும் எப்படி படிக்கணும், அ ஹ த அஹ த அப்படின்னு சொல்லி தான் படிக்கணும். ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே நான் வந்து ஒன்று சொல்லியிருப்பேன், அதாவது ஜீம் இருக்கட்டும், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஜீமாக இருக்கட்டும், இல்லை ஹாவாக இருக்கட்டும், இல்லை ஹாவாக இருக்கட்டும், எந்த மூணுமே வந்து ஒரே மாதிரி ஷேப் தான். ஆனால் எதை வச்சு நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் பண்ணுவீங்க, வேறுபாடு காட்டுவீங்க அப்படின்னா புள்ளியை வச்சு தான் நீங்கள் வேறுபாடு காட்டுவீங்க. ஸோ இப்போ வந்து எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ நடுவில் புள்ளி, சென்டரில் புள்ளி இருந்தால் அதை ஜீம்னு சொல்லுவீங்க. புள்ளியே இல்லாமல் இருந்தால் அதை ஹ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மேலே புள்ளி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து என்ன சொல்லுவோம், ஹ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி தானே? இப்போ அதே மாதிரி தான் இப்போ ஒரு எழுத்தோட இந்த ஹா ஜீம் ஹாலாம் வந்து சேரும்போது எப்படி ஒரு ஷேப் கொண்டு வராங்க, இந்த மாதிரி ஒரு ஷேப்பை கொண்டு வராங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஷேப் கொண்டு வரும்போது வெறுமனையாக இப்படி இருந்துச்சு அப்படின்னா அது ஹ அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுவே மேலே புள்ளி இருந்துச்சு அப்படின்னா அதை ஹ அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுவே கீழே புள்ளி இருந்துச்சு அப்படின்னா அதை ஜீம்னு நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? புரியுதா? புரியலனா கண்டிப்பாக எல்லாருமே டவுட் வந்து கேட்கலாம். கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ இதை வந்து மேலே புள்ளி இருந்தால் அதை ஹ அப்படின்னு சொல்லி படிக்கணும், கீழே புள்ளி இருந்தால் அதை ஜீம்னு படிக்கணும். இப்போ பாருங்கள், வாவ் ஃபத்தஹா வ, ஜீம் ஃபத்தஹா ஜ, தால் ஃபத்தஹா த, வ ஜ த வஜத வ ஜ த வஜத அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஒரு லைனில் வந்து நம்ம ஹாக்கும் ஜீமுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ அடுத்த லைன் பாருங்கள். த க ர தகர, த க ர தக்கர. இப்போ என்ன சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சென்டரில் இருக்கு இல்லையா இந்த காஃப், இந்த காஃப் வந்து சேரும்போது இன்னொரு லெட்டரோட சேரும்போது இந்த மாதிரி எஸ் மாதிரி ஒரு ஷேப்பில் போடுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதையும் நம்ம என்ன எடுத்துக்கணும், அப்போ இந்த மாதிரி எஸ் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அப்போ இந்த காஃப் தான் அப்படின்னு சொல்லி இதுக்கான உச்சரிப்பை கொடுத்து த க ர தக்கர அப்படின்னு சொல்லி நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அடுத்ததும் பாருங்கள், அ க ல அக்கல. ஸோ இதுவும் அதே தான், என்னது காஃப் வந்து எஸ் மாதிரி போட்டிருக்காங்க, அ க ல அக்கல அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம மூணு எழுத்துக்களுக்கான வித்தியாசத்தை நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று ஹா பார்த்துருக்கோம், அடுத்து ஜீம் பார்த்துருக்கோம், அடுத்தது காஃப் பார்த்துருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், ஐன் பார்க்க போகிறோம். ஜ அ ம ஜ அ ம அப்படின்னு இருக்குது. அடுத்த வார்த்தையும் என்னது தான், ஜ அ ம ஜ அ ம. ஓகேவா? ஸோ இந்த லெட்டரில் என்ன பண்ணியிருக்காங்க, சேரும் பொழுது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கீழே இருக்கிற பாட்டமை வந்து அடிச்சுட்டு நம்ம மேலே இருக்கிற டாப் பார்ட் மட்டும் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். அதாவது மேலே இருக்கிற வளைவை மட்டும் இங்கே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஐன் வந்து இப்படி மட்டுமே வராது, அதாவது சென்டரில் இருக்கும்போது ஐன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு சில இடத்துல. ஓகேங்களா? இந்த ஐன் அப்படின்றது இன்னுமே பல மாதிரி வந்து சேஞ்ச் ஆகி வரும். அது போக போக நம்ம பார்ப்போம் இன்ஷால்லா. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஐன் அப்படின்றது இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இதையும் எப்படி படிக்கணும், ஜ அ ம ஜ அ ம அப்படின்னு சொல்லி தான் படிக்கணும். அடுத்தது என்னது பார்த்தீங்கன்னா லாம், வ ல த வலத. ஓகேங்களா? அடுத்தது வ ல த வலத அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். லாமுக்கு ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்லாம் எதுவும் காமிக்கலை. ஸோ இதை பார்த்தா நம்ம லாம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? ஸோ ஆனால் இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாமுக்கும் அலிஃபுக்கும் சில இடத்துல நிறைய கன்ஃபியூஸ் ஆகும். எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எப்படி நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலிஃப் அப்படின்றது எப்போவுமே பக்கத்தில் இருக்க லெட்டரோட சேரவே சேராது. ரெண்டு பேருக்குமே சண்டை. ஓகேங்களா? ஸோ அப்படி புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அது என்ன பண்ணும், அது எப்போவுமே தனியாக தான் நிற்கும். சரிங்களா? பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட பேசவே பேசாது. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை தான் பிடிக்கும். ஓகேங்களா? அந்த லெட்டருக்கு அலிஃபுக்கு வந்து பின்னாடி இருக்க லெட்டரை பிடிக்காது, அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டரோட தான் அது சேரும். சரிங்களா? அப்போனா எப்போவுமே ஒரு லெட்டர் வந்து பக்கத்தில் இருக்கிறதோட சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக அது லாமாக மட்டும்தான் இருக்க முடியும், அலிஃபாக இருக்கவே முடியாது. ஸோ இதை நல்லாவே தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா என்கிட்ட ஓதுறவங்க நிறைய பேர் வந்து இந்த அலிஃப்க்கும் லாமுக்கும் நிறைய மிஸ்டேக் வரும். ஓகேங்களா? ஸோ இதை நான் சொல்லி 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 தான் நான் கிளியர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதே தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். அப்போ அலிஃப் அப்படின்றது அதோடைய பின்னாடி இருக்க லெட்டரோட சேராது, முன்னாடி இருக்க லெட்டரோட தான் சேரும். ஸோ ஒரு லெட்டர் ஜாயிண்ட் ஆகி இருந்தாலே அது லாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் கன்ஃபியூஸ் வருது அப்படின்னா, ஏன்னா ஒன் மாதிரி சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஒன் கொடுத்துருவாங்கல்ல, ஸோ இது அலிஃப் தான் போல், ஸோ அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் வரும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்போ இது வந்து என்னது, செகண்ட் லெட்டரோட ஜாயிண்ட் ஆயிருக்கு. அப்போ அது என்னது, வ ல த வலத அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது பாருங்கள், த ஹ ப த ஹ ப. ஸோ இந்த ஹாவை வந்து நம்ம பயமுறுத்துகிற ஹான்னு தான் நம்ம சொல்லி வச்சுருக்கோம். ஸோ அதனாலேயே வந்து பயமுறுத்துகிற மாதிரி ஹ அப்படின்னு சொல்லி தான் படிப்போம். த ஹ ப த ஹ ப.
த ஹ ப தஹப. அடுத்தது ர ஃப ச ரஃபச. ஓகேவா? இதில் ஒன்றும் பெரிய டவுட்லாம் வராது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. ர ஃப ச ரஃபச அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், பாடம் 4ல் பயிற்சி 1 முடிச்சிட்டோம், பயிற்சி 2 முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த பதிவில் வந்து இன்ஷா அல்லாஹ் பேலன்ஸ் இருக்கிறது பயிற்சி வந்து 3, 4, 5, 6 இன்ஷா அல்லாஹ் அதையும் பார்த்துட்டு அடுத்த ஹரக்கத்தையும் நம்ம வந்து பார்ப்போம். இதை வந்து இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குர்ஆன் கிளாஸ் அப்படின்னு சொல்லி நோட் போடுங்க. கண்டிப்பாக டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து வீடியோ வந்து இப்போ வந்து புதுசாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. அது வந்து ஹைப்புன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஹைப் அப்படின்றத வந்து பார்க்குற வியூவர்ஸ் தான் வந்து அதை வந்து அப்ளை பண்ணணும், ஸோ கிளிக் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஹைப்பையும் வந்து நீங்களும் கிளிக் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஸோ நான் வந்து எதுக்கான இந்த வீடியோ பதிவு நம்ம போடுறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ மூலயமா நம்ம வந்து காசு சம்பாதிக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்த பாயிண்ட்டாகவே இருக்கட்டும், சரிங்களா? ஸோ வீடியோ நல்லா போச்சு அப்படின்னா அது வந்து காசு வரும் அப்படின்லாம் ஓகே தான். பட் அதெல்லாம் அடுத்த கதை, சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு என்ன முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எத்தனையோ மக்கள் வந்து குர்ஆன் கற்றுக்க முடியலை, ஓகேவா? நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ சில பேருக்கு வந்து காசு இல்லை. ஸோ மார்க்க கல்வி நம்ம கற்றுக் கொடுக்கும்போது சில பேர் வந்து நம்ம காசு வாங்குவோம், சரிங்களா? ஸோ காசு அப்படின்றது அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து காசு வாங்குறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் வந்து காசு கட்டாமல் படித்தாங்க அப்படின்னா அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்றாங்க. சரி, ஃப்ரீயாக தானே சொல்லித் தராங்க, நம்ம எப்போ வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம், எப்போ வேணால் கற்றுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியும் வந்து மக்களோட மனசில் வந்து இருந்துக்கிட்டே தான் வருது. ஏன்னா நம்மளும் வந்து குர்ஆன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு ஒருத்தங்க எப்படி நடந்துக்கிறாங்க, பேசுகிறாங்க, நிறைய பேரோட குணங்கள் எல்லாமே தெரியும் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் வந்து இப்போ வந்து சொல்கிறேன். அதனால் வந்து இன்றைக்கி எத்தனையோ பேர் காசு இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்களால வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டுமே வந்து கற்றுக்க முடியல சில கிளாஸில். இன்னும் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில பேர் காசு இருந்தாலுமே வந்து எனக்கு டைம் இல்லை, பர்டிகுலராக இந்த டைமில் வந்து என்னால் உட்காந்து கற்றுக்க முடியல. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இஷ்யூஸ் வந்து இருக்க தான் செய்யுது குர்ஆன் ஓதுறதுக்கு, சரிங்களா? பட் ஆனால் மார்க்க கல்வி அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நான் வந்து பேசுகிற என்கிட்ட படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்கிட்டையும் சரி, பெரியவங்ககிட்ட சரி, நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த இன்னைக்கு கொடுக்குற உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படின்றது மார்க்க கல்விக்கு கிடையவே கிடையாது. ஓகேவா? நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் இந்த ஒரு விஷயத்தை. நம்ம வந்து உலக கல்வி அப்படின்றது இந்த உலகத்தோடு முடியக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? நமக்கு மறு உலகம், அந்த மறு உலகத்துக்கு நம்ம போகும்போது நமக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக என்ன இருக்குது அப்படின்னா குர்ஆன் அப்படின்றது இருக்குது. ஓகேவா? இந்த மார்க்க கல்வியை நீங்கள் கற்றுக்கிறது மூலயமா மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அந்த மறுமை வாழ்க்கையிலேயே வெற்றி பெற முடியும் அப்படின்றத நான் ஒவ்வொரு பேரண்ட்ஸ்கிட்டையும் சரி, குழந்தைங்ககிட்ட சரி, பெரியவங்ககிட்ட எல்லாக்கிட்டையும் நான் சொல்கிறது தான். அதையே தான் நான் உங்ககிட்டயும் நான் சொல்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காவது குர்ஆன் ஓத தெரியலை, அப்படின்னா நீங்கள் என்கிட்ட டேரெக்டாக கற்றுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். எனக்கு என்னோடய நம்பர்லாம் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும், நம்மளோட சேனலில் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் ப்ரைவேட்டாகவும் கால் பண்ணி நீங்கள் வந்து என்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட நம்ம தினமும் யூடியூப் வீடியோ நம்ம போடுவோம் இன்ஷா அல்லாஹ். எப்படியும் வீக்லி ஒரு 2-3 டேஸ் வந்து நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ குர்ஆனை கண்டிப்பாக வந்து கற்றுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுடைய மரணம் அப்படின்றது நம்ம கையில் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம மரணம் அப்படின்னு எடுத்திருப்போம். ஸோ மரணம்னா நம்ம என்ன நினைப்போம், ஒருத்தங்க மவுத் ஆகிட்டாங்க, மவுத் ஆகுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டால் நம்ம என்ன நினைப்போம்? ஸோ அந்த காலத்துலலாம் நம்ம என்ன நினச்சிப்போம் அப்படின்னா, ஓகே வயசானவங்க மவுத் ஆகிட்டாங்க போல், அப்படி இல்லைனா என்ன பண்ணுவோம், உடம்பு சரியாமல் ரொம்ப நாள் வந்து படுக்கையில் இருந்தாங்க, அவங்க மவுத் ஆகிட்டாங்க போல். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு மவுத் அப்படின்னா நம்ம என்ன நினச்சிருப்போம்னா, வயசாகி தான் நம்ம மவுத்தாக போவோம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஒரு மைண்ட் செட் இருந்துகிட்டு இருக்கும் முன்னாடி காலத்தில். ஆனால் இன்றைக்கி கேட்கக்கூடிய நியூஸ் எல்லாமே பாருங்களேன், காதில் கேட்கறது எல்லாமே யாரெல்லாம் நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஐயோ இவங்களா மவுத்தாக போயிட்டாங்க, காலைல தானே அந்த மனுஷன் நல்லா பேசிட்டு போனார், அவருக்கு 20 வயசு தானே ஆகுது, அவருக்கு 30 வயசு தானே ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்மளால் வந்து ஒரு ஜட்ஜே பண்ண முடியல. ஓகேவா? இது உண்மையாகவே என்னது, மறைவான ஞானம். அல்லாஹ் எதை பற்றி மறைவான ஞானம் என்கிட்ட இருக்குது, இந்த மௌத்தை குறித்து அந்த மரணம் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு எப்போது வரும் அப்படின்ற ஞானம் என்கிட்ட மட்டும் தான் இருக்குன்றது அது இப்போ தான் நமக்கு என்னது 100% வந்து நமக்கு வந்து உண்மை அப்படின்றது தெரியுது. ஓகேங்களா? இன்றைக்கி சின்ன குழந்தையில இருந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிடில் ஏஜில், டீனேஜில், ஆம்பளையாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மவுத் அப்படின்றது நம்ம சர்வசாதாரணமாக இன்றைக்கி கேட்டுட்டு வரோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து மறுமை அப்படின்ற ஒரு உலகத்தை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே அடையக்கூடியவங்களாக தான் இருக்கும். அதே மாதிரி மவுத் அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் அப்படின்றது வரதான் செய்யும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம நமக்காக என்ன நன்மையை சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்றது ஒவ்வொருவரும் சிந்திச்சு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நமக்காக இறக்கப்பட்ட குர்ஆன், அல்லாஹ்வுடைய வார்த்தையாக அல்லாஹ்வுடைய திருமறை அப்படின்றது ஒவ்வொரு மனுஷனும் எடுத்து திறந்து பார்த்து படித்து அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்றது ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும். இது கட்டாயம் ஒரு கடமை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருது. இன்றைக்கி எத்தனை பேர் வந்து குர்ஆன் ஓத தெரியாமல் இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லா மக்களையும். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஒரு முயற்சியாக தான் நம்ம இந்த பதிவையும் நம்ம வந்து போடுறோம். ஸோ உங்களுக்கு ஓத தெரிஞ்சாலும் சரி, இல்லை எனக்கு வந்து ஓத தெரியும் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு விட்டுறாதீங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் மூலியமாக யார் இந்த கல்வியை கற்றுக்கிட்டாலும் தொடர்ந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய நன்மையாக இந்த கல்வி உங்களுக்கு வந்து அமையும். அதனால் இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் இந்த பதிவை பார்க்குறீங்களோ நீங்கள் மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்டேட்டஸில் வைங்க. நம்ம எதை எதையோ எந்தெந்த விஷயத்தையோ தேவையில்லாத விஷயத்தை, இந்த பாட்டு, சினிமா என்னென்னவோ நம்ம வந்து ஸ்டேட்டஸில் வைப்போம். ஆனால் இன்றைக்கி ஒரு நன்மையான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட எத்தி வைக்கிறேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நான் எவ்வளோ நம்ம பேசலாம். இப்போ நம்ம பயான் மாதிரி நம்ம போய்கிட்டே தான் இருக்குது. தலைப்பை எடுத்துக்கிட்டோம்னா, மார்க்கத்தை பற்றி எடுத்துக்கிட்டோம்னா பேசிக்கிட்டே தான் போகலாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய இந்த குர்ஆன் கிளாஸ் அப்படின்றத மக்களுக்கு போய் சேரணும். பயனுள்ள மக்கள், அதே மாதிரி கஷ்டப்படக்கூடிய மக்கள், குர்ஆன் எனக்கு சுத்தமாக ஓதவே தெரியாது, நான் இந்த வீடியோ பார்த்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற ஒரு ஒரு பதிவு அது எனக்கு மட்டும் சேராது, உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கும், நீங்கள் ஷேர் பண்ணுற உங்களுக்கும், ஸோ ஷேர் பண்ணி உங்கள் மூலியமாக அவங்க அந்த கல்வியை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும், ஸோ எல்லாருக்குமே நன்மையாக அமையும். ஸோ அதனால் அதுக்கான ஒரு முயற்சியை என்னோட சேர்ந்து நீங்களும் கண்டிப்பாக வந்து எனக்கும் ஒத்துழைப்பீங்க அப்படின்றத நம்புகிறேன். கண்டிப்பாக அல்லாஹ் எல்லாருக்குமே வந்து நம்ம இப்போ நம்ம ஒன்று கூடுற சபை அப்படின்றது அல்லாஹ்வுக்காக நம்ம ஒன்று கூடுறோம், ஓகேங்களா? அல்லாஹ்வுடைய வார்த்தையை நம்ம எத்தி வைக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் வந்து செயல்படுறேன். அதனால் ஏதாவது தவறாக இருந்துச்சு அப்படின்னா எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ பயனுள்ள வகையில் இந்த கல்வி அமையணும், தொடர்ந்து இந்த பணியை வந்து நான் தொடர்ந்து செய்யணும் அப்படின்றத நான் அல்லாஹ் கிட்டேயும் நான் வேண்டிகிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் மூலியமாகவும் எனக்கு வந்து ஒத்துழைப்பு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.